கோவை மாநகராட்சி ஆய்வுக் கூட்டத்தில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவருடைய தலைமையில் பெருந்தொற்று தடுப்பது குறித்து கோவை மாநகராட்சி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் குறித்தும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் கொரோனா பேரிடர் காலத்தில் பணியாற்ற தொகுப்பூதிய அடிப்படையில் ரூபாய் 12,000 ஊதியத்தில் 100 செவிலியர்களுக்கான பணி நியமன ஆணையை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru வழங்குகிறார். மேலும் மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பெருந்துறை தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொள்கின்றார். இதைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சி கலையரங்கில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பு பிரிவு கட்டுப்பாட்டு அறையை ஆய்வு மேற்கொண்டு மாநகராட்சி அதிகாரிகளுக்கு ஆலோசனையையும் அறிவுரையினையும் வழங்க உள்ளார். உடன் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், பெருந்தொற்று சிறப்பு அதிகாரிகள் சித்திக், முதன்மைச் செயலாளர் ஜெகநாதன், நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர்கள் கோவை MP PR Natarajan, நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குநர் சிவதாஸ் மீனா, மாவட்ட ஆட்சியர் நாகராஜ், மாநகராட்சி ஆணையாளர் குமாரவேல் பாண்டியன் மற்றும் மாநகராட்சி மாவட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
இயக்குநர் அவர்கள் ஒரு தமிழகத்தையும் இந்த பகுதியையும் உருவாக்க வேண்டும் என்ற தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆணைப்படி அரசு நிறுவனங்கள் அவ்வப்பொழுது நேரடியாக வந்து ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சரிங்க பாருங்க. சார் நீங்களும் பிடிங்க. கை நீட்டம் யார் கை நீட்டம் சொல்லியா?
வழங்கிய அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் மாநகராட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.